திருநாவுக்கரசுக்கு திரும்ப சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க?
அருமையான கேள்வி கேட்டீங்க சார், நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. அவர் வந்து எங்கள் இந்திய தேசிய காங்கிரஸுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நானும் வந்து அவருக்காக நிறையா வேலை செஞ்சுருக்கேன். எலெக்ஷன் டைமில் நல்லா பணியாற்றிருக்கேன். அவர் என்ன பண்ணிட்டாங்க, கொரோனாவோ சொல்கிறாரு, கொரோனாவோ ஒரு குறையாக சொல்கிறார். அவர் மக்கள் மத்தியில் ஒரு அணுகுமுறை இல்லை சார், வந்து போகல. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு சரியான நிதி கொடுக்கல, முன்னாடி 5 கோடி கொடுத்தாங்க, இப்போ 3 கோடி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டியை சொல்கிறாரு. எங்களுக்கு வந்து மக்களை பார்க்கலன்ட்டு நாங்கள் வந்து டீ கடைக்கும் அங்கேயும் இங்கேயும் நிற்கிறோம், உங்கள் வார்டு கிரவுண்டு ஒர்க் பண்ணுறோம். எங்களை வந்து கேட்குறாங்க, எங்கங்க உங்கள் எம்பியை காணாம், உங்கள் எம்பியை காணான்னு கேட்டாங்க. வருவாருங்க, வந்து தான் வந்துட்டு இருக்காரு அப்படின்னா கேட்கவே இல்லை. இது சம்மந்தமாக அரியமங்கலம் காவல் நிலையத்தில் ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க. ஒரு அரியமங்கலம் காவல் நிலைய போலீஸ் ஸ்டேஷனில் போய் சில அங்கே உள்ள கட்சி நிர்வாகிகள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா
என்னென்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க?
திருச்சி பாராளுமன்ற உறுப்பினரை காணவில்லைன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
யார் சார்?
அவங்க அந்த நிர்வாகிகள் இதை காட்டுறாங்க. திருச்சி தொகுதி எம்பியை காணவில்லை
ம்.
காணவில்லைன்னு கொடுக்குறாங்க. போலீஸில் புகார் கொடுக்க வந்த அரசியல் கட்சியினரால் பரபரப்புன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, அகில இந்திய மஸ்ஜித் கட்சி மாவட்ட தலைவர் சம்சுதீன் தலைமையில் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. இது சம்மந்தமாக நான்லாம் போய் கேட்குறேன், எங்கங்க ஏங்க போயிட்டாரு, இது என்னங்க ஒரு சின்ன விஷயத்தை போய் வந்து ஒரு புகார், ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நீங்கள் என்னங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், வந்தால் நாங்கள் ஏங்க தேடுறோம் அப்படின்னு ஒரு எங்களையெல்லாம் அவங்க எதிர்த்து இது பண்ணாங்க. நான் வந்துட்டோம். அன்றைக்கி நான்லாம் போய் கேட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆழ்வார் தோப்பில் வந்து கேட்டாங்க, இவ்வளோ நாள் எங்கே போனீங்கன்னாங்க. 9வது வார்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் கேட்டாங்க, எங்கெங்க போனீங்க இவ்வளோ நாள்னு. என்னுடைய பகுதிக்கு வரப்பே குளத்தூரில் ஒருத்தர் கேட்க வரோம், நல்ல ஒரு குடி போதையில் வரார் உள்ளுக்கு. அவர் உட்காந்துருக்காரு, என்னை வந்து கேட்குறான், தலைவரா எங்கே தலைவர் உங்கள் ஆள் போனார், இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ வராரு அப்படின்னா. நான் சொன்னேன், போய் அப்புறமேட்டு பேசிக்கலாம் பார்த்தம்பி, நீ போயிட்டு வா, ஒன்றும் நீ இது பண்ணாத, அவங்க தான் வந்துட்டு இருக்காங்களே, பல வேலையாக இருக்கும், வராமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இது ஒரு பேச்சாக இருந்தது. வரல, நன்றி சொல்ல வரல, இதெல்லாம் ஒரு தாக்கமாகவும் இருந்தது.
5 வருஷமாகவே நன்றி சொல்ல போகாமல் இடம்லாம் இருக்குதா? இன்னும் இருக்குதா? ஜெயிச்சு 5 வருஷம் முடிய போகுது, இன்னும் நன்றி சொல்லாத இடம்லாம் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம், அப்போ அப்படி இருக்க இல்லை, பொதுவாகவே எங்கேயும் போகல.
ஆ.
அவங்களுடைய மக்களுடைய தாக்கமே வந்து இவங்க வந்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அங்கே லோக்கலில் இருக்கிறது நம்ம தான் 4 பக்கெட்டு அலையிறோம், சுற்றுறோம், போகிறோம் வரோம்னா நம்ம தான் அதை வந்து கேட்குறோம்.
ம்.
அது எங்களுக்கு தான் அந்த இது தாக்கம் வரும்.
தெரியுது உங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான்.